ஹலோ மக்களே, welcome back to channel. So நம்ம ஸ்டுடியோவில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா PIERCING class எடுக்கிறாங்க. ஸோ செம்ம மழைங்க, திடீர்னு காலைல வெயில் அடிக்குது, நைட்டான மழை பெய்யுது. PIERCING class யாருங்கன்னா நம்ம கிட்ட படிச்ச நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் எடுப்பாங்க. இதோட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 10வது வாட்டி எடுக்கிறாங்கன்னு வைங்களேன். ஸோ இந்த வாட்டி வந்து நான் உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். நிறைய பேர் PIERCING யார் யார் படிக்கிறது, என்னென்ன படிக்கிறது டவுட் இருக்குது. சில பேர் பர்சனலாகவும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, ப்ரோ இந்த மாதிரி நான் பியூட்டி சலூன்ஸ் வச்சுருக்கேன், இந்த மாதிரி நான் மேக்கப் ஆர்டிஸ்ட், நான் PIERCING படிக்கலாமான்னு. ஸோ யார் வேணால் படிக்கலாம் PIERCING. இல்லை ஏதாவது ரூல்ஸ் இருக்குங்களாங்க PIERCING இவங்க தான் படிக்கணும்னு?
அப்படிலாம் இல்லை, ரூல்ஸே இல்லை. நம்மளுதுல ரூல்ஸ் மட்டும்தான் இல்லை, மற்றது எல்லாம் இருக்கு.
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
ஸோ அப்படி நாங்கள் PIERCING யார் வேணால் படிக்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிளாஸ் எப்போ எடுப்பீங்க. தனியாக எடுக்கிறது இல்லை, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் எடுக்கிறோம். மேபி தனியாக எடுக்கிறதா இருந்தால் சீக்கிரமாக அப்டேட் பண்ணுறோம், சரிங்களா? ஒர்க் ஷாப் பண்ணுறதா இருந்தது கொஞ்சம் டிலே பண்ணி வச்சிருக்கேன், நான் தான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ சீக்கிரமே அதுக்கான அப்டேட்டும் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ என்ன ஆகுது, எப்படி எப்படி ஆகுதுன்னு ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள். என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கான சார்ட், இதெல்லாம் சார்ட் ஒட்டுறன்ற பேரில் இது பண்ணிட்டு இருக்கானுங்க பாருங்களேன்.
மொத்தம் 10 தானே ராக்கி?
ஸோ இவர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கோம், பாதி ஸ்டூடெண்ட்ஸ். வணக்கண்டாமா,
இன்னும் பாக்ஸ்
இவரை பார்த்துருக்கலாம். இவர் நீங்கள் எல்லா பேசிங்லேயும் பார்த்துருக்கலாம்.
ஓ, ஒரே ஒரு பியர்சிங் எல்லா பியர்சிங் அக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
The man behind the
ஒன்னே ஒன்று தான்.
என்னடா இது ஸ்டூடெண்ட் இருக்கா லைட்டுல?
என்னது யாருக்கு?
சிசர் தான் ஒன்லி ஸ்டூடெண்ட்டுக்காக.
ஓகே, எனக்கு தெரியும், மக்களுக்கோசரம் கேட்டேன்.
இந்த ஸ்டூடெண்ட்டுக்காக PIERCING சிசர்ஸ் இதெல்லாம்.
எதோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க அரவிந்த்.
இல்லை, ஒன்றும் ஒன் யூஸ் சிசர்னு சொல்ல வந்தேன்.
இல்லை இல்லையா? இதிலே போட்டிருக்கோம் என்னென்ன பியர்சிங்னு. ஹாரிசான்டல், ஐப்ரோ, ஐப்ரோலே பாருங்களேன். இது மாதிரிலாம் நம்ம குத்திட்டு போனால் அவ்வளோதான் போலயே. இல்லை யார் யாரெல்லாம் முன்னாடி PIERCING பண்ணியிருக்கா? தலைவன் பண்ணியிருக்கான், ஐப்ரோ PIERCING பண்ணியிருக்கான்.
ஆமா, ஐப்ரோ பியர்சிங்.
இப்போ ஒரு உருட்டுவான் பாருங்களேன், அதுதான் சொன்னல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா?
உங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நான் பண்ணேன்.
ப்ரோ கூட நிறைய PIERCING பண்ணிருக்காரு.
அவ்வளோதான் போகுது. ஆமாம், அந்த ரெண்டு பேரும் பண்ணியிருக்கீங்க.
சர்ச்சிங்
யாருக்கு இன்னைக்கு PIERCING பண்றதுக்கு ஐடியா
சசாந்த் சிங் டனல் பண்ணியிருக்கா போல.
யாருக்கா PIERCING பண்ணா என்ன PIERCING உள்ளாக்கா சைட்ல ஆ சரி ஓகே.
Show me your tunnel piercing. Where? அடப்பாவி, ஒரு சைடு தான் பண்ணியிருக்கியா? Okay, done.
அடி கொஞ்சம்
What?
அடி அடி
So Prashanth Singh ரொம்ப மோசமானவருங்க, அவரே பண்ணிடுவா போல.
வெள்ளி பட்டன் PIERCING தான் ஃப்ரீயா. வெள்ளி பட்டன் PIERCING தான் பண்ண போறோம் ஃப்ரீயா.
யாருக்கு?
ஆமா, வாலண்டியர் மெம்பர் ஆகிற அதனால வெள்ளி பட்டன் தான்.
சிம்ரன்.
இது பண்ணுங்க.
பக்கத்தில் சொல்லிட்டேன், நேம் எழுதிக்கோ ராக்கி பேப்பரில் அவங்கவுங்க பேரில். ஆமாம், கீழே எழுதிக்கோங்க நேம்னா.
ஏதோ புரியுதா ராகுல்?
ம், புரியுது ப்ரோ. பிளேஸ்மெண்ட் தான்.
என்ன புரிஞ்சுது?
பிளேஸ்மெண்ட் தான் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஆளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இது மட்டும் 1.5லேருந்து 12 வரைக்குமே இருக்குது இது. ஆனால் இது ஒன்றுமே யூஸ் ஆகாது. என்ன ப்ரோ, ராகுல் ப்ரோ, ஆமாம் தானே? இதுதான் அந்த பவுச். இது சந்தனம் போட்டிருக்கனால அந்த கலர்ல இருக்கு. இது ஓவரால் அப்படியே பேக்கேஜாக வரும்.
மற்றெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க லீலா? கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க.
சொல்கிறேன், இந்த ரெண்டு மட்டும் தான் யூஸ் ஆகும். நார்மலாக நம்ம கட் பண்ணுறதுக்கு, நீடில் கட் பண்ணுறதுக்கு சிசர், இந்த மூணு பொருள் இருந்தாலே போதும். மற்ற சில பேர் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு ஸ்டெப் பெருசாக்கிட்டே போகிறதுக்கு. இது நம்மளுக்கு சுத்தமாக யூஸே ஆகாது. ஏன்னா நம்ம ஸ்டட்டு வாங்குறது சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் 3 சைஸஸ் வரும். அந்த மாதிரி தான் வாங்கி போகிறதுனால இது யூஸ் ஆகாது. உங்களுக்கு வேணும், நான் வந்து இந்த ரெண்டு சிசர் இருந்தாலே போதும். சும்மா எதுலாவது ஒரு சதையில வச்சு இதை லாக் பண்ணி பாருங்களேன். இல்லை, நீங்க சும்மா லாக் பண்ணாலே தெரியுது டைட்டா இருக்கும். நம்ம காதுல வச்சா அப்ப என்ன ஆகும்? டைட்டா இருக்குது. இது கொஞ்சம் லூஸா இருக்குது. இவ்வளவு லூஸா இருந்தா போதும். நம்ம இப்படி பிடிச்சோம்னா அந்த இடம் ஒரு ஒருத்தவங்களுக்கும் அவங்களே பார்த்துக்கிட்டோம். இங்க பண்ணலாம் அங்க பண்ணலான்ட்டுலாம் நானே சொல்லிடுவா. ஸ்கின் எங்கெல்லாம் இருக்கோ ஃபேஸ்ல ஸ்கின் இருக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்க. உங்க பேப்பர்லயே பாருங்க தெரியும். இப்படி இருந்ததுன்னா ஸ்கின் இருந்ததுன்னா இப்படி குத்தி இருக்கும். இது வரைக்குமே நீங்க பிடிக்கலாம். ராகுல் ப்ரோ பிஎஸ் பண்ணிருக்கு. லோகம் இங்க வா லோகம், ஒரே நிமிஷம்.
நேம் மாடலாக கேட்டாங்க.
அது கொஞ்சம் அப்படி சைட்ல வச்சுக்கோங்க. இந்த பிஎஸ் பண்ணிருக்காங்க தெரியுதா? இந்த ஸ்கின் இப்படி வரும். வர்றதுனால ஈஸியா இந்த பிஎஸ் பண்ணலாம். இதுல இருந்து ஃபுல்லா இது வரைக்குமே பிஎஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த ஸ்கின் தாராளமா பிடிக்கலாம் ஈஸியா. நான் ஃபர்ஸ்ட் எப்படி மெத்தட் மட்டும் கத்து கொடுக்குறேன். லாஸ்டா ஒரு ஆளை வர வச்சு டெமோ நான் காட்டுறேன். சப்போஸ் உங்களுக்கு வந்து பியர்சிங் பண்ண ஐடியா இருந்ததுன்னா சொன்னீங்கன்னா நான் அதுவுமே ட்ரை பண்ணி காட்டுறேன். ஓகேவா? இல்ல உங்களுக்குள்ளேயே நீங்க பண்ணிக்கிறது இருக்கிற எல்லா இடத்துலயும் யாருனாலையும் ஓகேவா? ஆஃப்டர் ஹீலிங்க்கு அப்புறம் போடலாம். போட்டாலும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தான் குத்தணும். ஓகேவா?
PIERCING class பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயின்னு இருக்கு. நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுவோம்ல, நானும் அரவிந்த் பாப்பா இருந்தா இருங்க. ஸோ அதனால நாங்கள் வெளியே வந்துருக்கோம். சாங் கட் பண்ணுங்க ஒரு நிமிஷம், காப்பிரைட் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறது? ஸோ அப்புறம் மக்களே, உங்கள் யாருக்காவது PIERCING class படிக்கணும், அந்த மாதிரி ஃப்ரீயாக கற்றுக்கணும் அப்படின்னா எங்கள் கோர்ஸில் எப்போவுமே ஃப்ரீ தாங்க. நாங்கள் அதுக்கு எந்த சார்ஜும் பண்ணுறது கிடையாது. அது செப்பரேட்டாக படிக்க போனாங்கன்னா 5,000 to 35,000 வரையிலுமே இருக்குது. அதை டிபெண்ட் நீங்கள் போகிற ஆர்டிஸ்ட்டை பேஸ் பண்ணி இருக்குது. இங்கே தமிழ்நாடு அதான் மக்களே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ். எங்கள் பெர்ஸ்பெக்டிவ் வேறு, என் டெல்லி நாங்கள் லேர்னிங் மெத்தடும் வேறு. அண்ட் இந்த வீடியோவில் ஒன்று சொல்லிக்கிறாங்க, ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணி கேட்குறீங்க, அது பண்ணி கேட்குறீங்க, டிராயிங்க்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்களா அப்படின்னு. டேய் Video போய் நல்லா பாருங்க. டிராயிங்க்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லாங்க. டிராயிங் தெரியலனாலும் டேட்டூ ஆர்டிஸ்ட் ஆகிட்டு அதான் என் கான்செப்ட். அதோட லாங் Video பழைய ப்ரீவியஸ்ல இருக்கும் பாருங்க, டிராயிங் தெரியல பிரச்சனை இல்லைன்னு, அதை போய் பாருங்க பாருங்க மக்களே. ஸோ ஏன்டான்னதுக்கு வந்து ஒரு சின்னது இருக்கு, என்னோட சின்ன பசங்க தான் கேட்டது, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நம்ம பாய்ஸ் தான். ஸோ அதை போய் பாருங்க. தென் PIERCING பத்தி நிறைய இருக்குங்க, A to Z இருக்கு. எங்க பண்ணலாம், எங்க என்ன ரிங்கு போகணும், எந்த மெட்டல்ல போகணும், எத்தனை நாள் ஹீல் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இதை பத்தி தாங்க கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஏன்னா கோர்ஸ் வந்து முடியுது, இதோட ஜான் பேட்ச் தான். ஸோ அதனால தான் போயிட்டு இருக்கு. அப்படியே காட்டுறேன் இருங்க. இல்லை லைவ் டெமோ கூட இதில் காட்டுவோம். ஸோ கிளாஸஸ் முடியும் போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக லைவ் டெமோ வந்து காட்டுவாங்க, அது ப்ராசஸ் நடக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒருத்தர் காட்டணும்ல, அவருக்கு ஐப்ரோ PIERCING வந்து அந்த டைம்ல போட்டது தான். டிராஃபிக்காக இருக்குது, ஸோ வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக கேட்குது. தென் மக்களே, ஸோ இதோட வந்து Video என்ன ஆகுதுன்னு நீங்கள் பாருங்கள். ஃபுல் Video முடிக்கும் போது ஒரு சின்ன ஸ்பீச் போடுறேன். ஸோ பாருங்க.
இப்படி கர்வ் தான் குத்தணும். இந்த இடம்லாம் நம்மள ஸ்ட்ரெயிட் குத்தலாம், இதெல்லாம் கர்வ் தான் குத்த முடியும். பெண்டிங்ல ஒரு உங்களுக்கு காமிச்சிருக்க கொடுத்துருப்ப ஸ்டட்டு, இல்லைன்னா பல்லு குத்திரும். ஆமாடா, வெளியில இருந்து தான் வரும், உள்ள வாட்ட வராது. இப்படி நீ பிடிச்சிக்கிட்டு அவங்கள நல்லா வாய் திறக்க சொல்லிடாது, ஓகேவா? டங் PIERCING பார்க்கலாமா? இந்த பியர்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லா இறக்கணும், காதுல லாஸ்ட் வரைக்கும் இறக்கணும். ஸ்டட்டு போட்டு இந்த இடத்துல தான் ஸ்டட்டு போடணும். ஆமா, போட்டுட்டு இதோட ஸ்டட்டு இங்க போட்டுட்டு ஸ்டட்டோட பிடிச்சி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்க. ப்ராசஸ் இதுதான். லாஸ்ட்டாக எடுத்துட்ட பிறகு சில பேருக்கு ப்ளீடிங் வரும், என்ன பண்ணலாம்? அதிகமா ப்ளீடிங் வந்தா தண்ணி கொடுக்கலாம். ஸ்டார்டிங் ஏன் ரத்தம் வரும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க.
ரெகுலராக வர்றது தான்.
சில
தைரியமாக சொல்லணும், இந்த PIERCING தான் கரெக்டுன்னு சொல்லணும். ஏன்னா பிளட் வர PIERCING தான் கரெக்டான PIERCING. கன்ஷா
வரும், ஒரு காதுல சில பேருக்கு பிளட் வராது. எல்லாத்துக்குமே பிளட் வரணும்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் பிளட் வராதுன்னு சொல்ல முடியாது, ஓகேவா? சில பேர் ஒரு காதுல வந்திருக்கு, ஒரு காதுல வரலன்னா அவங்களோட பாடியோட இது. சில பேருக்கு பல்ஜ்னஸ் ஆயிடும். தெரிஞ்சிச்சுல, என்ன ப்ராசஸ்ல ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரிஞ்சிச்சுல. உங்களுக்கு வேண்டது டிஷ்யூ வேணும், பட்ஸ் வேணும், வேற ஓகேவா? இந்த 4 இது கண்டிப்பா தேவை. பட்ஸ் எப்படி டேட்டுக்கு ப்ராசஸ் பண்றோமோ அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களை வர வச்சுட்டு நீங்க அப்புறம் ப்ராசஸ் பண்ணுங்க. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல பிடிக்க போறோம்னா இப்படி வச்சு பிஎஸ் பண்ணக்கூடாது, இப்படி வச்சு பிஎஸ் பண்ணக்கூடாது. பிஎஸ் பெல்லி PIERCING starting அதே தான். கீழே மோஸ்ட்லி நிறைய பேர் பண்ண மாட்டாங்க நம்ம கிட்ட. சப்போஸ் ட்ரை பண்றதா இருந்தா இந்த ஷேவ் பண்ணிடுங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆல்கஹால் ஸ்வாப் வச்சு க்ளீன் பண்ணிடணும். நெக்ஸ்ட் அதே சேம் ப்ராசஸ் தான், லாக் மார்க்கிங் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஹேர் வச்சு சில பேர் மார்க் தப்பா இருந்தா மாத்தி அழிச்சிட்டு பண்றதுல தப்பே கிடையாது. ஒரு ப்ராசஸ் நீங்க இப்படி நின்றுக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு சேர் போட்டு உட்காந்துக்கோங்க.
கீழே பால் பெருசா இருக்கும், மேலே சின்னதா இருக்கும். இப்போ நான் அதை பிஎஸ் பண்ணிட்டேன், ஓகேவா? இந்த இடத்துல வந்து நான் இப்படிதான் போடுவேன். இது வந்து இந்த கீழே இருக்கும், இந்த தொப்புள் ப்ராப்பர். கீழே கேட்க மாட்டாங்க. சப்போஸ் சில பேர் கேட்டாங்கன்னா அதே ப்ராசஸ் தான். இங்க லைன் போட்டிருக்கேன்னா இந்த இடத்துல மடிப்பை சின்ன ஸ்கின் கிடையாது, இது பெரிய ஸ்கின்னால பெரிய கவ் போட வேண்டியது. எல்லாமே இப்படிதான் இருக்கும். நான் கொடுத்துருக்க ஸ்டட் இருக்குல்ல, இது எல்லாமே டிஸ்அட்வான்டேஜ். பேப்பர்ல இருக்கிறது எல்லாமே டிஸ்அட்வான்டேஜ். பிஎஸ் பண்ணா என்னென்ன ப்ராப்ளம் வருன்றதுக்காக காரணம்லாம் இது. இது இல்லாம நிறைய இருக்கு. பேசிக்கா வர்றது இது. ஹேர் வாஷ் பண்ணுவாங்க, தண்ணி வந்து அதுல ஊறிடும். தண்ணி பட்டா எந்த ப்ராப்ளமும் கிடையாது பிஎஸ் பண்ணிட்டு. ஆனா ரொம்ப நேரம் ஊறும் போது என்ன ஆகும்?
ஜுரம் டாக்டர் கிட்ட போறோம், ஓகேங்களா? டாக்டர் என்ன பண்ணுவாரு? 3 நாளுக்கு மாத்திரை எழுதி தருவாரு. பட் நம்ம என்ன பண்ணணும், ஒரு நாள்லயே சரியாயிடும், அதோட விட்டுருவோம். நம்ம அது வேரோட அழிக்கிறதுக்கு தான் டாக்டர் மாத்திரை எழுதி தருவார். அதை ஃபாலோ பண்றதுல அந்த மாதிரி தான் பியர்சிங்லயும். உங்களுக்கு புரியுதுங்களா? 6 வீக்ஸ் தொடர்ந்து அதை யூஸ் பண்ணா ஒண்டி தான் கிளியர் ஆகும். ஆனா மக்கள் 2 வாரம் வலி குறைஞ்சிச்சினாலே சரியாயிடுச்சுன்னு நினைச்சிருவாங்க.
ஓகேவா? வேற ஏதாவது டவுட்டு?
பண்ண போறீங்களா? இல்ல இல்ல, இருங்க.
ஃபர்ஸ்ட் தொடச்சிட்டு தான் மார்க்கிங்கே பண்ணணும்.
லைவ் கிளாஸும் எடுப்பாங்க.
எத்தனை தடவை ப்ரோ நீங்களும் சொல்றது இல்லையா?
நானே கவனிக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த கையை விட்டுறணும், இந்த கையில பேலன்ஸ் பண்ணிக்கணும். இது தெரியுதா? 4 விரல ஃபர்ஸ்ட் புடிச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறமேட்டு உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அப்படி வச்சுக்கோங்க. இந்த 2 விரலும் ஓகேவா? இதுதான் ப்ரெஷர் கொடுக்கணும், இந்த விரல் தான் ப்ரெஷர் கொடுக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, ஸ்ட்ரெயிட் பிடிச்சிருக்கேன். இந்த இடத்த நீ பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இன்னும் பேலன்ஸ் வரும்.
ஆ.
ராகுல் ப்ரோ
ஆ.
அவள் தான்.
சிசர்லாம்
கையில நீடில் குத்திக்காதீங்க. அழுத்துங்க, அழுத்து அழுத்து. விடு, பரவாயில்ல. ஸ்டார்டிங் அப்படிதான் வரும். ஆனால் இவ்வளோ தூரம் பிஎஸ் பண்ணாதானே.
कट नहीं करो, कभी नहीं करो।
எடுங்க, நல்லாவே எடுங்க, வேகமா.
டேய் தமிழ்ல பேசுங்கடா, என்னடா கட் நைக்கரோன்றீங்க?
நீடில் எப்பவுமே வேகமா எடுங்க. சிசர் எடுத்துடணும்.
वो डिफिकल्ट पार्ट।
அதுக்கு தான் சொன்னது சிசர்ல தப்பா இருந்தா எடுக்க வேணாம், அப்படியே பேஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் கரெக்ட் பண்ண முடியும். எடுத்துட்டு எடுத்துட்டு பண்ணாதீங்க. போட்டியாடா? சூனாப்பானா
இல்ல.
எங்கடா இது பிடிச்சா நீ டப்புன்னு பிஎஸ் பண்ணிட்ட. இப்படி போயிட்ட, இப்படி வச்சுக்கோ, ஸ்ட்ரெயிட் வச்சுக்கோ. லைட்டா தான், மைல்டா தான், ரொம்பலாம் இல்லை. எடுத்து திருப்பி நீங்க இன்ஜெக்ட் பண்ணணும், அவ்வளோதான். ஃபர்ஸ்டே நீடில் எடுத்துடணும், அப்புறம் தான் வருவீங்களா ரிட்டர்ன்?
ஜான் வந்துருவா போல.
மேபி யா.
போதி நீ கேட்கும் போது தான் தெரியும்.
சார் இப்போதைக்கு எதுவும் இல்லை, ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும்.
If you started doing, then you'll get confused.
ah.
எல்லாமே ஆஃப்டர் கேர் எல்லாமே சொல்லிட்டான், அவ்வளோதான் வரும். ப்ராப்ளம் வேறு எதுவும் வராது. இல்லாத பியர்சிங்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், இருக்கிற நம்ம பேசிக்காக செய்கிற பியர்சிங் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். ஒர்க் பண்ணும்போது சப்போஸ் இங்கே இல்லை, வெளியே போய் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தால் ஒரு சேட்டு இல்லாட்டி கால் எடுக்க முடியலனாலும் சேட் ஏதாவது ரிப்ளை பண்ணிடுவோம். ஓகேவா? இதோட முடிஞ்சிச்சுலாம் இல்லை கிளாஸஸ். ஓகே, ஃபைனல் பியர்சிங்கோட ப்ரைஸஸ் என்ன அப்படின்ட்டு.